பக்கம் சொன்னது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. உங்கள் நம்பிக்கைக்கு 1% கூட குறையில்லாம உங்களுக்கு சேவை செய்ய உழைக்க தயாரா இருக்கிறேன். மக்களாக நீங்கள் அனைவரும் சிந்திச்சு செயல்பட்டு இந்த வாட்டி முரசுக்கு முழுமையாக உங்களை 100க்கு 100% உங்களை ஆதரவும் பேரன்பும் இங்க இருக்கணும்னு நான் இருகை கூப்பி கேட்டுக்கிறேன். இன்னைக்கு சிவகாசியை பார்த்தீங்கன்னா பல பிரச்சனைகள், அடிப்படை வசதியிலிருந்து பட்டாசு தொழிற்சாலையிலிருந்து தீப்பெட்டி மேனுஃபேக்சரிங் நிறைய பிரச்சனைகள் இருக்கு. எல்லா பிரச்சனைகளுமே சரி செய்ய முடியும். முடியாது என்பது முட்டாளுக்கு சொந்தமானது, முடியும் என்பது அறிவாளிக்கு சொந்தமானது கேப்டன் சொல்லுவார். அதனால் முடியாதுன்னு எதுவுமே இல்லை. நிச்சயம் உங்களுக்காக உழைக்க சேவை செய்ய தயாரா இருக்கும். கேப்டன் உங்களுக்காக தான் என்னை விட்டுட்டு போயிருக்காரு உங்களுக்கு சேவை செய்ய. அவர் சொல்லுவார், இந்த மக்களை தங்க தட்டுல வச்சு தாளாட்டணும்னு சொல்லுவார். அதுதான் என்னோட கொள்கையாகவும் தாரக மந்திரமா எடுத்து எங்க அப்பாவோட கனவை நிறைவேற்ற தான் விஜயபிரபன் வந்து நான் நிக்கிறேன். அதனால் துளசி கூட வாசம் மாறும், ஆனா தவசி புள்ள வார்த்தை மாற மாட்டான். சொன்னா சொன்னதுதான். அதனால் நீங்க அனைவரும் இந்த தேர்தல் சிந்திச்சு முரசு சின்னத்துக்கு வாக்குகளை கொடுக்கணும்னு தாழ்மையோட கேட்டுக்கிறேன். ஏப்ரல் 19 4ஆம் நம்பர் பட்டன் முரசு சின்னம். மீண்டும் சொல்றேன், ஏப்ரல் 19 4ஆம் நம்பர் பட்டன் முரசு சின்னம்.
பணிவான நன்றி வணக்கம் சொல்லி காலதாமதத்துக்கு முதலில் மன்னிப்பு கேட்டுக்கொள்கின்றோம். நீங்கள் அத்தனை பேரும் நாடாளுமன்ற தேர்தலில் அதிமுக தேமுதிக கூட்டணி வேட்பாளர் விஜய பிரபாகர் அவர்களுக்கு கொட்டு முரசினத்திலே வாக்களித்து அவரை வெற்றி பெற செய்யுங்கள். அதிமுகவுடைய கூட்டணி தான் இன்றைக்கு கொள்கை கூட்டணி. இதற்கு முன்பு இருக்கின்ற பொறுப்பாளர்கள் வெற்றி பெற்றவர்களை பாருங்கள். பெருசா தெருக்குள்ள ஒன்றும் இயக்க மாட்டாங்க. சாலைகள், ரோடுகள், சிமெண்ட் சாலைகள், தார் சாலைகள், அரசு கல்லூரி, பஸ் ஸ்டாண்டு விரிவாக்கம், இப்படி சொல்லிக்கிட்டே போன நிறைய சொல்லியிருக்கோம். திமுக ஆட்சியில நாளைக்கு தங்கத்தை நிப்பாட்டியாச்சு, திருமண உயர்வு திட்டத்தை நிப்பாட்டியாச்சு, மடிக்கணி நிப்பாட்டியாச்சு, வேலைக்கு போற பெண்களுக்கு ஸ்க்ரூட்னி வழங்க 26 மானியத்தை நிப்பாட்டியாச்சு, எல்லாத்தையும் நிப்பாட்டியாச்சு. இப்படி நிப்பாட்டுற நீட் ரத்து பண்ண சொல்லி மூணாவது தேர்தலுக்கு சொல்றாங்க. இப்ப தேர்தல் 2019 சொன்னாங்க, 2021 சொன்னாங்க, இப்ப 2024 சொல்றாங்க நீட் தேர்வு ரத்து பண்ணணும்னு. இப்படி ஏமாற்றுகின்ற அரசாகத்தான் திமுக அரசு இருக்கிறது. ஆகவே இந்த ஆட்சியை நாம் அகற்ற வேண்டும் என்று சொன்னால் நடக்கின்ற முன்னோட்டம் நடக்கின்ற நாடாளுமன்ற தேர்தலில் நாம் கொட்டு முரசினத்தில் இங்கே போட்டியிடுகின்ற அருமை தம்பி விஜய பிரபாகரனை வெற்றி பெற செய்ய வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு உங்கள் அத்தனை பேர்களுக்கும் வரவேற்பு அத்தனை பேருக்கு நன்றியை சொல்லி அருமை தம்பி விஜய பிரபாகர் கொட்டு முரசினத்தில் வாக்கு கேட்டு பேசுகிறார்.